இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலான பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தில் தலைவர், செயலாளர், பொருளாளர் பதவிக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்ற தலைவர் சக்கரவர்த்தி, செயலாளர் ராமகிருஷ்ணன், பொருளாளர் செல்வராணி ஆகியோர் பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தில் இருந்து ஊர்வலமாக சென்று சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே.இம்மானுவேல் சேகரன் அவர்கள் விதைக்கப்பட்ட இடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
வாழ்க வாழ்கவே.
போராளி இமானுவேல் சேகரன் புகழ் வாழ்கவே.
புகழ் இமானுவேல் வாழ்கவே.
வீர வணக்கம் வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜாதி ஒழிப்பு போராளி.
ஜாதி ஒழிப்பு போராளி.
இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
ஜாதி ஒழிப்பு போராளி. ஜாதி ஒழிப்பு போராளி. ஐயா இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜாதி ஒழிப்பு போராளி.
ஜாதி ஒழிப்பு போராளி.
ஐயா இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம்.
ஐயா இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜாதி ஒழிப்பு போராளி.
ஜாதி ஒழிப்பு போராளி.
வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
செல்லூர் கண்ட தங்கத்துக்கு.
செல்லூர் கண்ட தங்கத்துக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம். ஜாதி ஒழிப்பு போராளி. ஐயா இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம். வாங்க, அப்புறம் வாங்க. ஸ்டார்ட் பண்ணலாம். வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜாதி ஒழிப்பு போராளி.
ஜாதி ஒழிப்பு போராளி.
ஐயா இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜாதி ஒழிப்பு போராளி.
ஜாதி ஒழிப்பு போராளி.
ஐயா இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம்.
ஐயா இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகியாருக்கு வீர வணக்கம்.
தியாகியாருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதி போராளி.
சமூக நீதி போராளி.
ஐயா இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம்.
கீழே அப்படியே
இந்த ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள்
கோபி சால்வி எடுங்க. பாக்கியமா
சத்தம் கேட்கல.
இங்க பாரு.
காலாடி தலைமுறை செய்திகளுக்காக டி கே வி ராஜா.